ஒன்றியத்தினுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் இன்றைக்கி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் குறிப்பாக அவர் தேர்தல் பரப்புரையில் இருக்கும்பொழுது அங்கே கேட்கப்பட்ட நம்முடைய செய்தியாளர்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்று சொன்னால் குறிப்பாகவே அந்த செய்தியாளர் கேட்கும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற கல்வித்துறை அமைச்சர் நீங்கள் பணம் தர மாட்டேங்கிறீர்களே என்கின்ற கேள்வியை சொல்லி சொன்னதனால் நானும் அதற்கு பதிலளிக்க கடமைப்பட்டவனாக ஒட்டுமொத்தமாக நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக சொல்கிறேன் தமிழ்நாட்டு மக்களே தொடர்ந்து ஒன்றிய அரசு என்பது நம்மளை வஞ்சித்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் படித்து படித்து தொடர்ந்து இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பின்பும் சரி முன்பும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு அதற்கான ஒரு விடையாக நாங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க பொய் சொல்கிறீங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய எங்களை பார்த்தலாம் அவர்கள் வாய்க்கூசாமல் சொல்லுகிறார்கள் ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு ஒன்றிய அமைச்சர் என்ன திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம் இதைத்தான் நாங்கள் அடிக்கடி சொல்லும்பொழுது தயவுசெய்து கல்வியில் நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள் ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவ செல்வங்களுடைய முழு அந்த எதிர்காலம் அதில் அடங்கியிருக்கின்றது ஏறத்தாழ ஆசிரியர்கள் பணியாளர்கள் என்று ஏறத்தாலும் முப்பத்தி ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் மாதம் சம்பளம் வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏறத்தாலும் ஒரு மாதத்துக்கு எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலும் ஒரு வருஷத்துக்கு நைன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் அவங்களுக்கு சம்பளம் மட்டுமே வழங்க வேண்டியது இது சார்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அவங்க சொல்லித்தருகின்ற பாடமாக இருந்தாலும் சரி அது ஸ்பெஷல் சைல்ட்ஸாக இருந்தாலும் சரி அல்லது மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த ஷட்டில் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி ஐசிடி மூலமாக இன்றைக்கு நிறையா டெக்னாலஜியை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொன்றும் இதை சார்ந்து இருக்கும் பொழுது ஏன் குறிப்பாக இருபத்தைந்து சதவீதம் ஆர்டிஏ ஆக்ட் மூலமாக பிள்ளைகளை தனியார் பள்ளியில் சேர்க்குற குழந்தைங்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டிய அந்த ஃபீஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாயை தாண்டும் இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒன்றிய அரசும் மாநில அரசும் அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் என்று இன்றைக்கி செஞ்சிட்ருக்குறாங்க இதை நாங்கள் சொல்லும் பொழுது ஏன் முன்மொழிக் கொள்கையை நீங்கள் தான் என்ன என்கின்ற அந்த பிடிவாதத்தோடு அவர்கள் இருக்கின்றார்கள் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் சென் சென்டிமெண்ட் என்ன நம்ம லேண்டோட சென்டிமெண்ட் என்ன இதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காரர்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான உரிமை இருக்கின்றது மொழிப்போர் தியாகிகள் தினம் வீரவணக்க நாள் கொண்டாடுவதற்கு என்று சொல்லுவதற்கு காரணம் இதுதான் இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் என்ன ஏன் பிடிவாதம் பிடிக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அது நமக்கு தேவையில்லாத ஒன்றாக இருக்குது என்பதனால்தான் பேரிஞ்சர் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கையை நாம் பின்பற்றி கொண்டு வருகிறோம் அண்ணாவே அதற்கு பல விளக்குரைகள் சொல்லியிருக்கிறார்கள் ஏன் நம்முடைய முத்தமிழிய கலைஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள் இன்றைக்கு ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டாக நாம் இருக்கும்பொழுது எஜுகேஷன் என்று வரும்பொழுது இன்றைக்கி பல விதத்திலும் இன்றைக்கி ஏன் அவங்க சொல்கிற அவங்க நிதி எதற்காக ஒதுக்கீடு செய்கிறேன் என்று சொல்லுகிறார்களோ அந்த சமகிர சிக்ஷா அபியான் என்கின்ற அந்த திட்டத்திலே கிட்டத்தட்ட இருபது ஆப்ஜெக்டிவ்ஸ் இருக்கின்றது அந்த இருபது ஆப்ஜெக்டிவ்ஸில் ஏறத்தாழ இருபதுக்கு இருபது டாப்பில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா அந்த இருபதில் பத்தொம்பது இல்லை டாப்பில் இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆனால் அதில் இருபதில் வெறும் எட்டே எட்டில் மட்டும் டாப்பில் இருக்கிற குஜராத் அந்த இருபதில் மூன்றே மூன்று இடத்துல மட்டும் இருக்கின்ற உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேஷ் அந்த இருபதில் வெறும் இரண்டே இடத்துல டாப்பில் இருக்கிற பீகார்ன்ற எல்லாத்துக்குமே நீங்கள் பணம் ஒதுக்குறீங்க ஆனால் எங்களுக்கு நீங்கள் பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீர்கள் ஆக இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ நீங்கள் எங்களை வந்து மிரட்டி கிரட்டி நீங்கள் அடிப்பணியை வைக்க என்று நீங்கள் பார்க்குறீர்கள் ஆனால் மறந்து விடாதீர்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் அரசியல் பார்க்காமல் எங்களுக்கு வர வேண்டிய எங்களுடைய பணம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை யார் பெற்றுத்தந்தாலும் அதற்கு அதுக்கான உரிய அந்த மதிப்பை அவர்களே எடுத்துக்கொள்ளட்டும் ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அந்த பணம் என்பது அது எங்களுக்காக ஒரு இயக்கத்திற்கான பணம் அல்ல ஒட்டுமொத்தமாக நம்முடைய பள்ளி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவர்களுக்கான ஒரு எதிர்காலம் சம்பந்தப்பட்டது இன்றைக்கு நீங்கள் மும்மொழிக்குள்ளே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா என்று சொல்வதே பார்த்தீங்கன்னா இன்னொரு மொழிப்போரை நீங்கள் தூண்டுவது தான் அது அமைந்திருக்குது என்பதைத்தான் நான் பகிரமாக பகிரங்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டுகின்றேன் ஆக நீங்கள் இதில் அரசியல் செய்யாமல் இன்னும் காலம் தாழ்த்தாமல் ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லாமல் நீங்கள் எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய பணம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இப்பொழுதும் நான் வைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எஸ்எஸ்ஏ என்கின்ற இந்த ஃபண்ட் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் பணம் ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க ஏன் அப்பெல்லாம் அந்த சட்டம் இல்லையா ஆக இன்றைக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஒதுக்கீடு செஞ்சுக்கிட்டே இருந்த பணம் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீ பிஎம்சியில் நீ கையெழுத்து போட்டால் தான் நான் பணத்தை தருவேன் என்று சொல்லும்போது தான் அப்படியே மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கே சொன்னார் இந்த பிஎம்சியில் நம்ம சேரலாமா சேர வேணாமா என்பது விவாத பொருள் விவாத பொருளில் யார் வந்து கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க அந்த விவாதம் எப்படி நியாயமானது இருக்குங்கிறது நம்ம தனியாக பார்க்கலாம் ஆனால் நீங்கள் வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய எஸ்எஸ்சிஏ ஃபண்டை நீங்கள் ஒதுக்க வேண்டியதானே எஸ்எஸ்சிஏ ஃபண்டில் இருக்கின்ற இவ்வளோ என்டிடிஸ் அதை சார்ந்து தானே போயிட்டுருக்கு அப்போ இவ்வளோ பெரிய என்டிடிஸையும் இத்தனை நான் சொன்னேன் இவ்வளோ என்டிஸையும் முடக்கிறதுக்கு பிஎம்ஸ்டிங்கிற ஒரு இதில் கையெழுத்து போட்டால் தான் நான் இதெல்லாம் விடுவிப்பு என்று சொன்னால் காலங்காலமாக இது ஏன் இன்றைக்கி இப்போ பொம்பளை பிள்ளைங்க சிக்ஸ் ஸ்டாண்டர்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் செல்ஃப் டிஃபென்ஸுக்கு நாங்கள் ஒரு திட்டத்தை போன வருஷம் நம்ம கொண்டு வந்தோம் இதே எஸ்எஸ்ஏ ஃபண்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்தம்பது புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எல்லா பிள்ளைங்களுக்கும் அரசு பள்ளியை சந்திக்கிற பிள்ளைங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஷன் எப்படி கற்றுக்கணுங்கிறதுக்கான அந்த மிகப்பெரிய பயிற்சியை வழங்கணும் நானே கூட அதை போய் நான் வேலூர் மாவட்டத்தில் போய் நான் ஆரம்பிச்சு வச்சுருந்தேன் ஆனால் இந்த வருஷம் அதை பண்ணலாங்கும் போது ஒட்டுமொத்தமாக எஸ்எஸ்சி ஃபண்ட் நிறுத்திருச்சுங்கும்போது நான் சொல்றது ஒன்று ரெண்டாக தான் உங்களுக்காக சொல்கிறேன் டீட்டெயில்டாக சொல்கிறோம் என்று சொன்னால் இது சார்ந்து நம்முடைய பிள்ளைகள் அவ்வளோ இருக்கிறாங்க ஆனால் அதில் நீங்கள் கையை வைக்கிறீங்க என்ன சொல்கிறீங்க ஏன் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டா தான் என்ன ஏன் உலகம் முழுவதும் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எந்த விதத்தில் குறைஞ்சி போயிட்டு வந்த இருமொழி கொள்கையை நாங்கள் கடைபிடிப்பதனால் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாணவ செல்வங்கள் ஏன் இன்றைக்கி ஐஎஸ்ஆரோட இயக்குனர் நாராயணன் அவர்கள் உள்ளிட்ட எல்லாமே அரசு பிள்ளை படித்தவங்க தான் எல்லாமே ஒரு ப்ரூவன் ப்ராடக்ட்டாக நீங்கள் எங்களுடைய பிள்ளைங்களை நாங்கள் உருவாக்கிட்டுருக்கோம் இன்றைக்கி த தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் நம்ம பிள்ளைங்க இன்றைக்கி பல ப்ரீ இன்ஸ்டியூஷன்ஸ் போய் இன்னைக்கு நாங்கள் நாங்கள் சேர்றாங்க என்று சொல்லும் பொழுது அப்படி நாங்கள் எங்களை நிரூபிச்சுட்டு இருக்கும் பொழுது ஏன் சம்மந்தமே இல்லாம ஒரு மும்மொழி கொள்கையினை எடுத்துக்கன்னு நீங்க எப்படி நீங்க வந்து இது மாதிரியான ஒரு அழுத்தத்தை தரலாம் என்ற கேள்வி தான் அவரிடம் வைக்க நான் கண்டு கேந்திரிய வித்தியா தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்களா தமிழ் மொழி பயிற்றுவிக்கப்படுதா தமிழ் ஏற்கனவே நம்முடைய மாண்மிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் ஒரு முறை பேசும்போது கூட சொன்னாங்க கேந்திர விதியாக அந்தந்த ஸ்டேட்டு தான் இடமே கொடுக்குது உங்களை பண்ணுறதுக்கு ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் வந்து தமிழுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து ஒரு டீச்சர்ஸ் கூட நீங்கள் வைக்க மாட்டீங்க என்று சொல்லியிருக்கிறார்கள் அதையும் நாங்கள் வலியுறுத்திருக்கோம் உங்களுக்கே தெரியும் அரசு பள்ளி மட்டும் இல்லாமல் சிபிஎஸ்சி சார்ந்திருக்கின்ற மெட்ரிகுலேஷன்ஸை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கட் க தமிழ் கட்டாய பாடம் என்கின்ற அந்த ஆக்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம் இது மூலமாக எல்லா டீச்சர்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் கோர்ஸே நாங்கள் நடத்தி காமிச்சோம் போன வருஷம் எதுக்காக நீங்கள் உங்களோட பிள்ளைங்களுக்கு அந்த தமிழில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாடம் நடத்தி ஆக வேண்டும் என்கிற விதத்தில் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் இப்படி தமிழ் என்று வரும்பொழுது அது சார்ந்து பல்வேறு திட்டங்களை அதில் இப்போ தமிழில் படிக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வேலை வாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடு தருவதிலேருந்து தமிழ் சார்ந்து பல்வேறு திட்டத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் சொல்வது போல் கேந்திர வித்யாலயம் அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கின்றோம் வளர்ச்சி பணம் கொடுத்தாதானேங்க வளர்ச்சி அடிக்கும் ஆனால் பணம் இன்றைக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பணம் வரவில்லை என்று சொன்னால் என்ன நம்ம கொள்கையை விட்டு கொடுத்து நாம் வந்து பணம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்கான முழுவதையும் நாமளே என்ற விதத்தில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம் ஏன் தொடர்ந்து பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உங்களுக்கே தெரியும் இன்றைக்கு பல விதத்தில் இப்போ சி ஓட்டர்ஸ்டில் நம்ம நான் அதிகப்படியாக நிற்கலாம் ஒரு ஆதரவு பெருகி இருக்குது என்பது ஒரு புறம் இருந்தாலும் அந்தந்த மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சரை வந்து அதிகமாக மக்கள் விரும்புகிறார் என்பதிலையும் பார்த்தீங்கன்னா போன பிப்ரவரியிலும் முப்பத்தாறு சதவீதம் இருந்திருக்கும் இந்த பிப்ரவரியில் வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதம் ஒரு வளர்ச்சியே கொடுக்காம ஒரு முதலமைச்சருக்கு எப்படி இந்த அளவுக்கான ஒரு செல்வாக்கு வரும் என்பதை தமிழ்நாட்டை முதலமைச்சரிடம் கலந்து ஆலோசிப்போம் இப்பதான் விமானத்திலிருந்து நான் இறங்கி இருக்கேன் அடுத்த முதலமைச்சரும் நாங்கள் ஆலோசனை செய்வோம் முதலமைச்சர் எங்களுக்கு என்ன அறிவுறுத்த செய்கிறாரோ அதுக்கு தகுந்த இது செயல்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கான பதிலை சொல்லிக்கிறேன் என் உடனே ஒன்று கேட்குறேன் நான் ஃபர்ஸ்ட் எங்கள் பணத்தை கொடுங்க நீங்கள் பணத்தை நான் வாங்கிட்டேன் மகேஷ் என் கையில் இருக்கு இப்போ நான் கேட்குற கேள்விக்குலாம் நீ பதில் சொல்லு அப்படின்னா நான் சொல்றதுக்கு தயாராக இருக்கேன்